அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜினி இல்மா ரப்பி ஜினி இல்மா ரப்பி ஜினி இல்மன் நாஃபியா. தூணின்றி வானை உயர்த்திய தூயவனுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். உமர் ரலியல்லாஹுடைய வரலாறு. அஹ் இது எப்படிப்பட்ட ஒரு வரலாறுனா, இந்த வரலாறுல உ- உமர் ரலியல்லாஹ் வரலாறுல வீரம் இருக்கும், அன்பு இருக்கும், பாசம் இருக்கும், கோபம் இருக்கும், கருணை இருக்கும், அதே மாதிரி விட்டு கொடுக்குற தன்மை இருக்கும். அதே மாதிரி ஆம், அ- அல்லாவுக்கு பயப்படுறதும், சத்தியத்துக்கு கட்டுப்படுறதும், நீதியை பேசுறதும், நியாயத்தை நிலைநிறுத்துறதும் சொல்லி அவங்க வரலாறுல ஒரு உலகுக்கு என்னெல்லாம் விஷயங்கள் தேவையோ அவ்வளவு விஷயங்களும் ஒன்னா சேர்ந்து இருக்க ஒரு வரலாறு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா அது உமர் அலி அல்லாஹுடைய வரலாறு தான். சுபஹானல்லாஹ். அவங்களுடைய அஹ், மதிய ம- அது என்ன ம- அவங்களுடைய சமயோஜித புத்திசாலித்தனம், அதே மாதிரி அவங்களுடைய அறிவுபூர்வமான சிந்தனைகள், அதுக்கு உதாரணமா ஒரு ஹதீஸ் இருக்கு. அஹ் உமர் அலி அல்லாஹ் வந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு அவங்க கிளம்புறாங்க. அவங்க கூட இருபது பேர் ஒரு குழு தான், இருபது பேர் கொண்ட ஒரு குழு வந்து அவங்க கிளம்பையில தான் கிளம்புது. அதுல வந்து ரொம்ப முக்கியமா ஐயாஸ் அலி அல்லாஹும் ஹுசைமார் அலி அல்லாஹு உமர் அலி அல்லாஹு இவங்க மூணு பேரும் சேர்ந்து போலான்னு முடிவு பண்றாங்க. அப்ப என்ன சொல்றாங்க, நம்ம மூணு பேரும் இன்னும் ஒரு கோத்திரத்தாருடைய அஹ் த- ம- ஒரு மரம் இருக்கு, தோட்டத்துல ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்துக்கிட்ட நம்ம சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் அங்க வந்துடணும். அந்த நேரத்துல அஹ் யார் வரலையோ, சூரியன் உதயமாகறதுக்குள்ள அங்க வரலையோ அவங்களால வர முடியலைன்னு முடிவு பண்ணிட்டு நம்ம வந்து பயணப்படலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க. கரெக்டா அங்க வந்து ஐயாஸ் அலி அல்லாஹும் உமர் அலி அல்லாஹும் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. ஹுசைமார் அலி அல்லாஹால வர முடியல, ஏன்னா அவங்கள ம மக்கத்து குறைசிகள் வந்து தடுத்து வச்சிருவாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் ஓகே, அவங்களால வர முடியல, நம்ம வந்து பயணப்படலாம் அப்படின்னு சொல்லி இவங்க பயணம் பண்ணி கூபாக்கு வந்துருவாங்க. கூபா நகருக்கு வந்ததுக்கு பின்னாடி அபூஜகலும் அவங்க மகனும் என்ன செய்வாங்கன்னா, இவங்க இப்படி போயிட்டாங்க, நம்ம இவங்களை எப்படியாவது இங்க கொண்டுட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுவாங்க. முடிவு பண்ணிட்டு என்ன செய்றாங்க, அபூஜஹல் வந்து அங்க வருவாங்க. கூபாக்கு வந்து ஐயாஸ் அலியை பார்த்து சொல்லுவாங்க, உன் தாய் உன்னை எப்படிலாம் வளர்த்தாங்க, எவ்வளோலாம் உன்னை கஷ்டம் பார்த்துக்கிட்டாங்க, எவ்வளோ பிரியமா இருந்தாங்க, இப்போ உன் தாய் நீ இப்படி மதீனாக்கு வந்துட்டேன்னு தெரிஞ்சதுமே இனிமே நான் வந்து தலையே சீவ மாட்டேன், அதாவது என் மகனை பார்க்குற வரைக்கும் தலை சீவ மாட்டேன், ஆஹ் அதே மாதிரி என் மகனை பார்க்குற வரைக்கும் நான் வெயில்ல இருந்து நிழலுக்கு வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் மேல அவங்க சபதம் போட்டு இருக்காங்க. உன் தாய் மேல உனக்கு பாசம் இல்லையா, நீ வந்து உன் தாயை பார்க்க மாட்டியா, இப்படி ஒரு தாய் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பல பல வார்த்தைகள் மாயஜாலம்லாம் பண்ணி பேசுவாங்க. இதை கேட்டமே ஐயா சொல்லிலாவுக்கு தாய் மேல ரொம்ப பிரியம். அப்போ அவங்க என்ன செய்வாங்க, போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவாங்க. அப்போ உமர் அலி அல்லாஹ் சொல்லுவாங்க, வேணாம் ஐயாசே, நீங்க போகாதீங்க, இவங்க வந்து தந்திரமா உங்களை பேசி இங்கிருந்து கூட்டிட்டு போறதுக்கு முயற்சி பண்றாங்க, நீங்க போகாதீங்க. இப்போ உங்க தாய்க்கு வந்து தலையில பேனு ம- நிறைய வந்துருச்சுன்னா அவங்க கண்டிப்பா தலை வாரியே ஆகணும். அதே மாதிரி வெயில் அதிகமா சுற்றுச்சுனால அவங்க நிழல் தேடி போய் தான் ஆவாங்க, அப்படியே இருக்க மாட்டாங்க. இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, இதுக்கு நீங்க வந்து போக வேணாம், இவங்க உங்களை ஏமாத்துறாங்கன்னு எவ்வளவோ சொல்லுவாங்க. ஆனா ஐயாஸ் ரலிக்கு வந்து தாய் மேல ரொம்ப பிரியம். அப்ப என்ன செய்வாங்க, இல்ல நான் போறேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுவாங்க. அப்போ உமர் அலி அல்லாஹ் சொல்லி பார்த்தா அவங்க கேட்கலைங்கள, சரி அவங்க தாய் மேல பாசத்துல போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, சரி நீங்க போறது போறீங்க, ஏன் ஒட்டகத்துல போங்க, என்கிட்ட வந்து உயர் ஜாதி ஒட்டகம் இருக்கு, இதுல நீங்க போனீங்கன்னா இவங்க உங்களுக்கு ஏதாவது தொல்லை கொடுத்தா கூட அந்த ஒட்டகம் உங்களை சீக்கிரமா வேகமா ஓடி உங்க உயிரை காப்பாத்திரும், நீங்க வந்து வந்துடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லி அவங்களுடைய ஒட்டகத்தையும் கொடுப்பாங்க. அப்ப அதையும் வாங்கிட்டு ஐயாஸ் ரலியல்லாஹு என்ன செய்வாங்க, ஒட்டகத்துல பயணப்படுவாங்க. இப்ப பயணப்பட்டு போகையில அந்த அபூஜஹல் என்ன செய்வாங்க, கொஞ்சம் தூரம் போனதுக்கு பின்னாடி என் ஒட்டகம் எனக்கு முதுகு வலிக்குது, உன் ஒட்டகத்துல நான் உட்காந்துக்கிறவா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்ப சரி அப்படின்னு சொல்லி ஐயாஸ் ரலியல்லாஹு அவங்களுக்கு சம்மதம் கொடுக்கல. அவங்க வந்து அந்த ஒட்டகத்துல வந்து இவங்களை அடிச்சு கீழே தள்ளி இவங்க கை கால்லாம் கட்டி இவங்களை வந்து மக்காவுக்கே தூக்கிட்டு போயிடுவாங்க. தூக்கிட்டு போய் சிறை வச்சிருவாங்க. சுபஹானல்லாஹ். அஹ் உமர் அலி அல்லாஹ் வந்து ஒரு தாயின்னு சொன்ன விட்டி உடனே இலகிராம அந்த இடத்துல என்ன பண்ணுனா சரியா வரும், எப்படியும் பேன் அதிகமானா அவங்களுக்கு வந்து ஹம் இதாயிரும், அதாவது தலை சீவி தான் ஆவாங்க, நிழல் வந்துச்சுன்னா வெயிலுக்கு வந்துருவாங்க அப்படின்னு சமயோஜிதமா யோசிச்சு அவங்களுக்கு சொன்னாங்க. அவங்க அதுவும் கேட்கலங்குமே இரக்கத்தோட என்ன செய்யறாங்க, தன்னுடைய ஒட்டகத்தை இந்தாங்க இதை வச்சுக்கோங்க, நீங்க இதுல நீங்க போங்க அப்படின்னு சொல்லி அதையும் அவங்களுக்கு கொடுத்துதான் அனுப்புறாங்க. சுபஹானல்லாஹ். அவங்களுடைய அந்த சமயோஜித யோ புத்தி யோசனையும் அதே மாதிரி அவங்க இறக்கப்பட்டதும் ஆஹ் ரொம்ப இந்த சம்பவத்துல வந்து நிகழ்ச்சியா இருக்கும். அதுக்கு பின்னாடி ஐயாஸ் அலி அல்லாஹ் ஹுசைமார் அலி அல்லாஹ் ரெண்டு பேர்த்தையும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காப்பாத்திடுவாங்க. அது வந்து ஒரு பெரிய நீண்ட சம்பவம். இதுல வந்து எனக்கு உமர் அலி அல்லாஹுடைய இந்த செயல், அதாவது சமயோசிதமா யோசிக்கிறதும் ஆஹ் அதே மாதிரி இரக்கப்படுறதும், சரி போறேன்றாங்க போனா போயிட்டு போ அப்படின்னு விடாம அவங்கள எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்ற இரக்க குணமும், அன் அவங்களுக்கு வந்து தன்னுடைய பொருளையும் கொடுக்கணும் அப்படின்ற தயால குணமும் இந்த சம்பவத்து மூலியமா ரொம்ப பிடிச்ச ஒரு படிப்பினையான சம்பவம். அடுத்ததா இன்னொரு சம்பவம், குரான். குரான் வந்து இருபத்தி மூணு வருஷமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வஹியா தான் வந்துச்சு. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அவங்க காலத்துல வந்து யாருமே வந்து எழுதியெல்லாம் வைக்க மாட்டாங்க. எழுதி அதாவது எழுதி வைப்பாங்க மீன்ஸ் நம்மள மாதிரி இப்போ புக்கா இருக்குல்ல, இது மாதிரி குரானா கிடையாது. அவங்க தோள்பட்டையிலையும் ஆஹ் இது என்ன அவங்களுக்கு கிடைக்குதோ அந்த பொருள்கள் மூலியமா தான் அவங்க வந்து எழுதி வச்சிருப்பாங்க. தோல், மரப்பட்டை, எலும்பு, கல்லு இந்த மாதிரியான பொருள்கள்லாம் கிடைக்குதுல்ல, அதுல எல்லாம் தான் எழுதி வச்சிருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துக்கு பின்னாடி யமாமா போர்ல தான் குரானை மனசு மனனம் பண்ணியிருந்த பல சஹாபாக்களை எல்லாம் வந்து கொன்றுவாங்க. அப்ப இப்படியே இருந்துச்சுன்னா அந்த குரான் வந்து முழுசா இல்லாம போயிருமோ அப்படின்ற பயம் வந்து யாருக்கு வருது? உமர் அலி அல்லாஹ்க்கு தான் வருது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், உஸ்மான் அலி அல்லாஹ் காலத்துலதான் குரான் வந்து ஒன்றிணைக்கப்பட்டு வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இதை ஆரம்பிச்சது யாரு அப்படின்னு பார்த்தா உமர் அலி அல்லாஹ் தான். இது நான் இது என்ன சொல்றாங்க, அப்ப அபூபக்கர் அலி அல்லாஹ் காட்சி ஆட்சி காலமா இருக்கையில அவங்க என்ன செய்யறாங்க, சொல்றாங்க அபூபக்கர் அலி அல்லாஹ்ட்ட, இந்த குரானை நம்ம வந்து ஒன்னா சேர்க்கணும், எல்லார்கிட்டையும் இருக்கத ஒரே கித்தாபா இப்படி நம்ம ஒன்னா சேர்க்கணும், ஒன்றிணைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லையில அபூபக்கர் ரலியல்லாஹு மறுத்துருவாங்க ஃபர்ஸ்ட். ஏன் அப்படின்னு கேட்டா, இந்த விஷயத்தை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்யல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்யாத ஒரு விஷயத்த நம்ம எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி அவங்க மறுத்துருவாங்க. நான் அப்ப உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு எடுத்து சொல்லுவாங்க, அவங்க இருந்த காலத்துல இறைவசனம் வந்துகிட்டே இருந்துச்சு, அதனால அதை முழுசா ஒன்னா சேர்க்கறதுக்கு நமக்கு சந்தர்ப்பமே கிடைக்கல. ஆனா இப்ப நிலைமை இப்படி இல்லை, ரொம்ப விபரீதமா இருக்கு. அதனால இந்த குரானை வந்து இல்லாம போயிரும்னு, குரானுக்கு ஆபத்தாயிரும் அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி அவங்கள்ட்ட பேசி பேசி கடைசியில என்ன செய்வாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய கருத்துக்கு ஒத்துக்குருவாங்க. ஓகே, இது நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து அவங்க முடிவு பண்ணிட்டு அந்த குரானை ஒன்றா இணைக்கிற பணியை வந்து ஜைத் பின் தாபித் சாபித் ரலியல்லாஹு அவங்க கிட்ட ஒப்படைக்குவாங்க. சுபஹானல்லாஹ். இதை வந்து ஆரம்பிச்சது யாரு அப்படின்னு பார்த்தா உமர் அலி அல்லாஹ் தான். உமர் அலி அல்லாஹ்க்கு மட்டும் இந்த யோசனை வரலை அப்படின்னு சொன்னா இந்த குரான் எப்படி நமக்கு முழுமையா வந்திருக்கும் அப்படின்னு தெரியல. அல்லாஹ்வுடைய நாட்டம் உமர் அலி அல்லாஹ் மூலியமா தான். உஸ்மான் அலி அல்லாஹ் காலத்துல தான் இதை ஒன்றிணைச்சாங்க. அபூபக்கர் அலி அல்லாஹ் ஆட்சி காலத்திலேயே இதை ஒன்றிணைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த பொறுப்பை வந்து யார்கிட்ட கொடுத்துருக்காங்க, ஜைத் பின் ஜாபித் அலி அல்லாஹ்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த பொறுப்பை வாங்கிட்டி ஜைத் பின் ஜாபித் அலி அல்லாஹ் என்ன ஒரு வார்த்தை சொல்லுவாங்கன்னா, இந்த மலையை நகர்த்தி வைக்க சொல்லியிருந்தா கூட நான் நகர்த்தி வச்சிருவேன், இந்த குரானை ஒன்றிணைக்கிற பணியை என்கிட்ட கொடுத்துருக்கீங்களே, நான் இதை சிறப்பா செஞ்சிருவேனான்னு அவ்வளோ பயந்தாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி உமர் அலி அல்லாஹ் காலம், அதுக்கப்புறம் உஸ்மான் அலி அல்லாஹ் காலத்துலதான் இந்த குரானை வந்து ஒன்றிணைச்சிருக்காங்க. அப்ப இந்த குரானை, அல்லாஹ்வுடைய வேதத்தை நம்ம கையில இவ்வளோ அழகா இவ்வளோ தெளிவா நம்ம கையில தவழ்றதுக்கு முக்கிய காரணம், முதல் காரணம் யாரு அப்படின்னு பார்த்தா உமர் அலி அல்லாஹ் தான். அவங்களுக்கு அப்பயே அந்த சிந்தனையும் தோன்றியிருக்கு. சுபஹானல்லாஹ், குரானை ஒன்றிணைச்சிடணும், இல்லைன்னா அந்த குரானுக்கு ஆபத்து ஆயிரும் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா அவங்களுக்கு அந்த யோசனையை தோண வச்சு அவங்க மூலியமா தான் இந்த குரானை ஒன்றிணைக்கிற பணியவே ஆரம்பிச்சு இதையெல்லாம் முடிச்சிருக்காங்க. அதே மாதிரி உமர் அலி அல்லாஹ் ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு பின்னாடி தான் குரானை பரப்புறதுல ரொம்ப ஆர்வமா இருந்திருக்காங்க. குரானை மனனம் செஞ்சவங்களுடைய எண்ணிக்கையும் அவங்க கா ஆட்சி காலத்துல தான் ரொம்ப பரவி இருக்கு. அவங்க வந்து பள்ளிகள்லாம் அவங்க ஆட்சி காலத்துல நூத்துக்கணக்கான பள்ளியெல்லாம் துவங்கப்பட்டு குரானை கற்றுக் கொடுக்கப்பட்டது. இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க காலத்துலலாம் ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்குன்னு என்ன செய்வாங்களாம், கற்றறிஞ்ச உலமாக்களை எல்லாம் தேர்வு செஞ்சு அவங்கள ஆசிரியரா நியமிச்சு அவங்களுக்கு சம்பளமும் வழங்கப்பட்டிருக்கு. சுபஹானல்லாஹ். இப்ப நம்மளுக்கு வந்து உஸ்தாதுகளுக்கு ஆசிரியர்களுக்கெல்லாம் ஹதியா கொடுக்குறாங்கல்ல, இதெல்லாம் ஆரம்பிச்சது யார் காலத்துல அப்படின்னு சொன்னா உமர் அலில்லா காலத்துலதான். சுபஹானல்லாஹ். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு பெரிய வேலையையும் அவங்க எடுத்திருக்காங்க. அதே மாதிரி குரான் பரப்பையில உமர் அலி அல்லாஹ் சொல்லுவாங்க, ரொம்ப சிரமம் எடுத்துக்கிட்டு என்ன செய்வாங்களாம், அஞ்சு சூறாவையாவது ஒரு ஒவ்வொரு முஸ்லீமும் அஞ்சு சூறாவையாவது மனனம் செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்குவாங்களாம்.
அதே மாதிரி குரானை யாராவது கத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு சிறந்த சலுகைகள்லாம் வருவாங்க, வழங்குவாங்களாம். சுபஹானல்லாஹ். அதே மாதிரி குரானை ஓதி அதன் கட்டளைகளை எல்லாம் நினை நினை நினைவு நினைவுல வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இராணுவத்துல இருக்கவங்களுக்கே உமர் அலி அல்லாஹ் ஆணை, அதாவது ஒரு உத்தரவே வந்து அவங்க போட்டிருக்காங்க. சுபஹானல்லாஹ். அதே மாதிரி சொல்லுவாங்களாம், நீங்க எந்த அளவுக்கு குரானை நல்ல உச்சரிப்போட ஓத கத்து பழகி இருக்கீங்களோ அந்த அளவுக்கு ஓத மத்தவங்களுக்கும் நீங்க வந்து கத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி குரானை படிச்சிருந்த ஆசிரியர்களுக்கெல்லாம் அவங்க வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. சுபஹானல்லாஹ். எவ்வளவு பெரிய வேலையை எவ்வளவு அழகா செஞ்சு முடிச்சிருக்காங்க. அதனாலதான் இப்ப வந்து நம்ம இதுல வந்து ஆசிரியர்கள் நிறைய இருக்கோம். அதே மாதிரி குரான் ப சம்பந்தமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியுது. இவங்கெல்லாம் இந்த மாதிரி பெரிய வேலையை பொறுப்பை எடுத்து இவங்கெல்லாம் செய்யலை அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய அருள் வந்து நம்மளுக்காக உமர் அலி அல்லாஹ் அவங்களுக்கு உதிச்சு அவங்க தான் இந்த விஷயங்களை செஞ்சிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் உமர் அலி அல்லாஹ் சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தவங்க உள்ளத்துலையும் சரியான முறையில அஞ்சு தூசாவது சி சாரி அஞ்சு சூறாவாவது நம்ம வந்து மனப்பாடம் பண்ணி அதன் பிரகாரம் நம்ம வாழ்க்கையை பேணி வாழக்கூடியவர்களா இருக்கணும். ஏன்னா குரானும் முஸ்லீம் தான் ஒண்ணு. குரானுடைய கட்டளைகளை தான் நம்ம வந்து கட்டுப்பட்டு வாழ வேண்டிய சூழ்நிலை, வாழ வாழக்கூடிய சூழ்நிலையில இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதனால இந்த சம்பவம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களால தான் இந்த குரானை வந்து இணைக்கு ஒன் ஒன்றிணைக்கணும், இந்த அளவுக்கு நம்ம கைக்கு கொண்டுட்டு வரணும்னு அவங்க தான் நினைச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கல. உமர் அலி அல்லாஹுடைய இந்த உள்ளத்தை நினைச்சு எனக்கு ரொம்ப உண்மையிலேயே சந்தோஷமா இருக்குமா, அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததா இன்னொரு விஷயம், அவங்களுக்கு எப்படி அமீருல் மோமினின்ற பேர் வந்துச்சு அப்படின்றது ரொம்ப சரியான பெயரை எப்படி தேர்ந்தெடுத்தாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துக்குவோம். அந்த ஒரு நிகழ்ச்சியும் ரொம்ப நிகழ்ச்சியா இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறந்ததுக்கு பின்னாடி கலீஃபாவா பொறுப்பேற்றுக்கிட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்கள வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, கலீஃபத்துல் ரசூல், அதாவது இறை தூதர் அவர்களின் பிரதிநிதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க இறந்ததுக்கு பின்னாடி ஆட்சி பொறுப்புக்கு வந்த உமர் ரலியல்லாஹு அவங்கள கலீஃபா அப்படின்னு அழைச்சிருக்காங்க. ஆனா அவர் யாருடைய பிரதிநிதி அப்படின்ற கேள்வி தேங்கி நிக்குது. ஏன்னா ரசூலுடைய பிரதிநிதின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டாங்க. இவங்க யாருடைய பிரதிநிதி அப்படின்னு சொல்லி அந்த கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. அவங்க வந்து இறை தூதர் அவர்களுடைய பிரதிநிதி கிடையாது. அவங்க வந்து கலீஃபத்துர் ரசூல் அப்படின்றவங்க கலீஃபா, கலீஃபானா பிரதிநிதி ஆவாங்க. நான் கலீஃபா அப்படின்னு என்னை அழைச்சிட்டா எனக்கு பின்னாடி தொடர்ச்சியா வரக்கூடிய எல்லாருமே கலீஃபா அப்படின்னு ஆயிடுவாங்க. இது சரியில்லை. இருந்தாலும் ஆட்சி பொறுப்புல இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த ஆட்சி அமைப்பை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அடையாளம் தேவை அப்படிங்கிறதையும் உமர் அலி அல்லாஹு உணர ஆரம்பிக்கிறாங்க. அது விஷயமா எனக்கு எல்லாரும் உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கவங்கள்ட்ட எல்லார்ட்டையும் கேட்குறாங்க. ஒரு நாள் வந்து லபீத் பின் ராபியா மற்றும் அதீப் பின் ஹாதிம் அப்படின்னு ரெண்டு பேரும் கூபால இருந்து மதீனாவுக்கு வர்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பள்ளியை பார்த்து அதிசயிச்சு போயிடுறாங்க. அவங்கள கடந்து அப்துல் அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவங்க போகிறாங்க. அவங்க கிட்ட அவங்களுடைய வருகையை பத்தி, அதாவது நாங்க வந்திருக்கோம், அமீருல் மோமினின் அவங்க கிட்ட இதை தெரிவிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க என்ன செய்றாங்க, அமீருல் மோமினின் அப்படின்ற இலக்கிய நயத்துடன் சொன்ன இந்த வார்த்தையை அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹுக்கு ரொம்ப பிடிச்சிருது. லபீத் மற்றும் ஆதியா அவங்க கிட்ட கேக்குறாங்க, இதை நான் உமர் அலி அவங்களுக்கு சூட்டவா அப்படிங்கிறாங்க. இதன் விளக்கம் என்ன அப்படிங்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்றாங்க, நாம எல்லாருமே முஸ்லீம்ங்க, முஸ்லீம்கள் எல்லாருமே மோமினீன்கள். உமர் வந்து முஸ்லீம்களின் தளபதியாக இருக்கிறார், அதனால அவருக்கு அமீருல் மோமினீன் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கலாம்னு சொல்றாங்க. சுபஹானல்லாஹ் அப்படின்னு நாங்க அவரை கூப்பிடுறோம். முஸ்லீம்கள் எல்லாருமே யாரு? மோமினீன்கள் தான். உமர் அலி இல்லா யாரா இருக்காங்க? முஸ்லீம்களுடைய தளபதியா இருக்காங்க, அதனால அவங்களுக்கு அமீருல் மோமினீன் அப்படின்னு வைக்கலாம்னு சொல்றாங்க. உண்மையிலேயே ரொம்ப அருமையான கருத்தை விளங்கிட்டு அவங்க மனதையும் இது கவர்ந்துருச்சு. அவங்க என்ன சொல்றாங்க, இந்த இறைவனுடைய ஆசி உங்கள் மீது உண்டாகட்டும் சொல்றாங்க. உடனே உமர் அலி அல்லாஹ் அவங்கள பாக்குறதுக்காக அம்ரு இப்னுல் ஆஸ் அலி அல்லாஹ் அவங்க போறாங்க. அமீருல் மோமினின் அவர்களே, உங்களை காண கூபால இருந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க, உங்களை பார்க்க உங்ககிட்ட அனுமதி கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த அமீருல் மோமினின் அப்படின்ற வார்த்தையை கேட்ட கேட்டதுமே இந்த வார்த்தையை நீங்க கண்டுபிடிச்சது எப்படி அப்படின்னு ஆச்சரியத்தோட உமர் அலி அல்லாஹ் கேக்குறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, கூபால இருந்து வந்தவங்க தான் இந்த வார்த்தையை சொல்லி உங்களை பார்க்க அனுமதி கேட்டாங்க. அவங்க கூறிய இந்த வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப கவர்ந்துச்சு, அதை நான் பயன்படுத்தி உங்களை அமீருல் மோமினின் அப்படின்னு கூப்பிட்டேன் அப்படின்றாங்க. அவங்களுடைய பதவியை குறிச்சு அழைப்பதாக பொருத்தமான ஒரு வாசகத்தை தான் தேடிக்கிட்டு இருந்தேன், இதுவே நல்லதாக இருக்கிறது. இந்த வாசகத்தை குறிச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு அம்ரு இப்னு ஆஸ் அலி அல்லா கிட்ட கேட்கல உமர் அலி அல்லா அவங்க கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்றாங்க, இந்த வாசகம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, இறைவன் அருள் செய்யப்பட்டது, நம்ம எல்லாரும் முஸ்லீம்ங்க தான், நீங்க எங்களுக்கு அமீரு தளபதி. இந்த வாசகம் ரொம்ப கவர்ச்சியாகவும் குறிப்பிடத்தக்கதாகவும் இருக்கிறதுனால இந்த வாசகத்தை நான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வாசகத்தை பயன்படுத்துறத பத்தி மக்கள் கிட்ட வேற கலந்து ஆலோசிக்கிறாங்க உமர் அலி அல்லாஹ். மக்கள் எல்லாருமே உமர் அலி அல்லாஹ் அவங்கள மக்கள் அமீருல் மோமினின் அப்படின்னு அவங்கள கூப்பிட ஆரம்பிச்சாங்க. சுபஹானல்லாஹ். ஒரு பதவிக்கு வந்த உடனே அவங்கள கவுன்சிலர், அது அது யாரு, எம்பி, எம்எல்ஏ அப்படின்னு கூப்பிடணும் அப்படின்னு ரொம்ப எல்லாருமே விரும்புவாங்க, ஆசைப்படுவாங்க. ஒரு பெரிய போஸ்டிங்ல இருக்க மாதிரி நினைச்சுக்குவாங்க. இப்ப நம்மளே பாருங்க, நிறைய பேரு ஆலிமாக்கள் பட்டம் வாங்கிட்டா எல்லாமே நம்ம கற்று அறிஞ்சிட்டோமா அப்படின்னு கேட்டா நிறைய பேத்துக்கு வந்து கேள்விக்குறியாதான் இருக்கும். ஆனாலும் நம்ம ப ப படிக்கையிலையும் சரி, படிச்சு முடிச்சா நமக்கு பின்னாடி ஆலிமா அப்படின்னு சொல்லி ஈஸியா டக்குன்னு போட்டுக்கிடுவோம். இப்படிதான் நம்மளுடைய உள்ளங்கள் இருக்கும். ஆனா அவங்கள அந்த மக்கள் எப்படி கூப்பிடணும்? என்னைய கலீஃபா அப்படின்னா நான் யாருக்கு பிரதிநிதியா இருக்கணும்? சுபஹானல்லாஹ், எப்படி ஒரு யோசனைகள். நான் பிரதிநிதியா இருக்கணும் அப்படின்னா யாருக்கு பிரதிநிதியா இருக்கணும்? அஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இல்ல, அவங்களுக்கு பிரதிநிதி தான் அபூபக்கர் ரலியல்லாஹு. நான் எப்படி பிரதிநிதியா இருக்குது? ஆனா என்னுடைய பொறுப்புக்குன்னு ஒரு பேர் இருக்கணும், அந்த பேர் எப்படி வச்சா நல்லா இருக்கும், அது வந்து சிறப்பா இருக்கணும், எல்லாருக்கும் ஈஸியா இருக்கணும் அப்படின்னு யோசி எவ்வளவு அழகா அவங்க நினைச்சா என்ன வேணாலும் வச்சுக்கிறலாம். அவங்கள கேள்வி கேட்க அந்த சமயத்துல ஆள் இல்லை. ஆனாலும் அவங்க நான் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படணும், பயப்படணும், நான் எனக்கு த சரியான பேர் தான் இருக்கணும், ஆஹ் கண்டமேனிக்கும் இருக்கக்கூடாது, பெருமையாவும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சுக்காங்க. சுபஹானல்லாஹ். அந்த அமீருல் மோமினின்றதுடைய விளக்கம் எவ்வளவு அழகா இருக்கு. இந்த சம்பவமும் இந்த நிகழ்ச்சியும் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது. அவங்களுக்கு அமீருல் மோமினின் அப்படின்ற பேர் வந்து எவ்வளவு அழகா பொருத்தமா மோமினின்களுடைய தலைவர் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சம்பவம் எனக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கு. எவ்வளவு பதவி புகழ் பேர் வந்தாலும் அதுல பெருமை கொள்ளாம அல்லாஹ்க்காகவே அவங்க எல்லாம் கட்டுப்பட்டு வாழ்ந்து இந்த உலகுக்கு ஒரு அருமையான எடுத்துக்காட்டை கொடுத்துட்டு போயிருக்க உமர் அலி அல்லாஹ் வரலாறுல இன்னும் எவ்வளவோ சம்பவங்கள் இருக்கு, எவ்வளவோ சம்பவங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா டைம் ரொம்ப ஆகும் அப்படின்றனால இந்த குறிப்பிட்ட ஒரு மூணு சம்பவம் மட்டும் சொல்லியிருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திய அல்லாஹ்வுக்கும் அதுக்கு முன்னாடி ஃபரீத் அக்காவுக்கும் ரொம்ப ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அல்லாஹ்க்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். வாஹிர தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.